அம்மா வீட்டில் வந்து நான் என்ன வேலைலாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அப்புறம் அம்மா வீட்டில் வந்து என்னென்னலாம் ரெடி பண்ணாங்க, என்னென்னலாம் செஞ்சுருந்தாங்க, ஆயாவும் அம்மாவும் தான் எல்லாமே செஞ்சாங்க. நான் வந்து கூழ் குடம் தூக்கிட்டு கோயிலுக்கு போயிருந்தேன் இல்லையா, அங்கேயே டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. சாமி வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. அங்கே நின்று நின்று எனக்கும் ரொம்ப கால் வலியே எடுத்துக்கிச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக கூழெலாம் ஊற்றிட்டு கோவில்லேருந்து வந்துட்டு வடை தான் நான் தான் வடை போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். வடை போட்டு எடுத்துகிட்டு சைடு கேப்பில் பார்த்திங்கன்னா தம்பி வந்து பெரியவளை வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுட்டு வந்திருந்தான். வரும்போது பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப் வாங்கின்னு வந்திருந்தான். அப்புறம் ஆயாலாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வடை சுட்டுட்டு அப்புறம் அந்த ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் ஊற்றி குடிச்சிட்டு இருந்தேன். சரியான காரமாக இருந்துச்சு, என்னால் குடிக்கவே முடியல. பாதி வந்து அப்படியே வச்சுட்டு அப்புறமா ஆயா வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. கோலம் வந்து மறந்துச்சு பாப்பா, நீயே போடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மாவு பார்த்திங்கன்னா அம்மா வந்து வெறும் பச்சரிசி மாவு மட்டும் தான் வச்சுருந்தாங்க, கோல மாவே வச்சில்ல. அந்த பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா திரி திரியாக போகுது. ஏதோ ஒரு கோலம்னு சொல்லிட்டு நானும் போட்டுட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமிக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நானும் இலைலாம் போட்டு குழம்புலாம் ஊற்றிட்டு அப்புறம் வடை கொழுக்கட்டைலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதில் ரெடி பண்ணோம். அப்புறம் அஞ்சு இலைக்கும் அஞ்சு அகல் விளக்கு செஞ்சுருந்தாங்க. அந்த பச்சரிசி மாவுலேயே ரெடி பண்ணி பண்ணுவாங்க, எங்கள் ஊர் சைடில் அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கும் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். அம்மாவும் ஆயாவும் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் கோயிலேருந்து வர்றதுக்கு முன்னாடி சாதம்லாம் வடித்து வச்சுருந்தாங்க. அப்புறமா தான் தம்பி போய் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தான். அப்புறம் நானே தான் அம் நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அம்மா வந்து என்னையே வடை சுடுறதுக்கு விட்டாங்க. அப்புறம் நானே என்ன பண்ணேன், சிக்கன் குழம்பும் நானே வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சிக்கன் குழம்பும் நானே வச்சுட்டேன். அப்புறம் அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா ஆயாவும் அம்மாவும் வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நான் இலைலாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் தீவார்த்தனெல்லாம் வாங்கிட்டு சாமிக்கெலாம் கும்பிட்டுட்டு உளுந்து கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட்றதுக்கு தான் போயிட்டோம் நாங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேலை எதுவும் இல்லை, வெட்டி ஆஃபீஸர் தான். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா சாமி வரும், அதனால் அம்மா வந்து தேங்காய் வெத்தலை பாக்கு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து கரண்ட்டெலாம் ஆஃப் பண்ணி விட்டுட்டாங்க. ஆஃப் பண்ணி விட்டதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு சாமி வர்றதுக்கு. ஃபைனலாக சாமி வந்துடுச்சு. பார்த்துட்டு அப்புறம் தூங்கிட்டோம் நாங்கள். பத்து மணிக்கெலாம் தூங்கியாச்சு. ட்ரைபேட் பார்த்திங்கன்னா வீட்டிலே விட்டுட்டு போயிட்டேன், மறந்துட்டு. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் எடுத்து வச்சுருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாய்.